அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் கதயோக மையத்தின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். நமது யோகா ஃபிட்னஸ் வகுப்பில் கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதாவது யோகா அப்படிங்கிறது நம்முடைய எக்ஸ்டர்னல் பாடிக்கு, இன்டர்னல் பாடிக்கு, நம்முடைய ஆத்மாவிற்கு, இந்த மூன்றுக்கும் பரிபூரணமான பயிற்சி கொடுக்கிறது தான் யோகா. இதில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது நம்ம உடம்பை ஃபிட்னஸாக வச்சுக்கிடக்கூடிய சில ஆசனங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம உடம்பை வந்து ஃபிட்னஸாக வச்சுக்கிடணும் அப்படின்னா நாம் ஜிம்முக்கு போகணும், சில டூல்ஸை வச்சுலாம் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அப்படி இல்லை, நம்ம யோகாவில் உள்ள சில ஆசனங்கள் மூலமாக நம்ம அதிவேக மூச்சை இழுத்து விடும் பொழுது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வெப்பமானது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிக கொழுப்பை கரைச்சி நம்ம உடம்புக்கு ஒரு ஃபிட்னஸான தோற்றத்தை கொடுக்கும். இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஆசனமானது நம்மளோட ட்ரைசப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய கைப்பகுதி, அதாவது பைசப்ஸ் ப்ளஸ் ட்ரைசப்ஸ், இந்த மசிலை தூண்டக்கூடிய ஆசனங்களை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆசனங்களில் மெயினாக கவனிக்க வேண்டியது ஆழ்ந்த மூச்சு. மூச்சு இல்லாமல் இந்த கதை யோகங்களை செய்யக்கூடாது. ஸோ மூச்சை ஆழ்ந்து கவனித்து வேகமாக செய்யணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, நம்முடைய இந்த பைசப்ஸுக்குள்ள ஒரு பிரதான ஆசனம் வந்து நாம் தண்டாசனம் பண்ணலாம். இந்த மாதிரி இப்போ கீழே கீழே போகணும், மேலே எந்திக்கும் போது ஓம் மூச்சை இழுக்கணும், கீழே போகும்போது மூச்சை விடணும். நல்லா பார்த்துக்கோங்க. ஓம்னா மூச்சை இழுக்கணும், சிவான்னா மூச்சை விடணும். ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, இந்த மாதிரி. நம்ம அடுத்து செய்கிற மெத்தடு இங்க பாருங்க, இந்த மாதிரி ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம். மூன்றாவது மெத்தடு இந்த மாதிரி ஸ்டாண்டில் அந்த மாதிரி நேரம் நின்றுக்கிறணும். இங்கே பாருங்கள், உட்காரும்போது குனியணும், எந்திக்கும் போது நிமிரணும். அதாவது ஓ சிவா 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 இந்த மாதிரி பண்ணணும்.